அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷைன் பிடி. ஒரு மனுஷன் கடவுளை வந்து நேராக பார்க்குறாரு. நேராக பார்க்கும்போது கடவுள்கிட்ட கேட்குறாரு, கடவுளே, நான் உன்னை கோவிலில் வணங்க வரும்போது என்கிட்ட பணம் இருந்தால் நான் உன்னை கிட்ட பார்க்குறேன், பணம் இல்லைன்னா ரொம்ப தூரத்துலேருந்து தான் பார்க்குறேன், உன்னை வந்து பார்க்க முடியலன்ற அந்த ஒரு விரக்தி எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கடவுள் வந்து அந்த மனுஷன்கிட்ட ஒரு விளக்கத்தை சொல்கிறாரு. நீ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஏழை எளிய மக்கள்கிட்டையும் நான் இருக்கேன், உடை இல்லாதவங்க கிட்ட நான் இருக்கேன், நோய்வாய்ப்பட்டவங்க கிட்ட நான் இருக்கேன், யாரும் இல்லாத அனாதைங்க கிட்ட நான் இருக்கேன். அவங்களுக்கெல்லாம் நீ வந்து உதவி செய்யும்போது அதில் வந்து நான் நிறைவாக உன் கூட இருப்பேன். தூணிலும் இருக்கேன், துரும்பிலும் இருக்கேன், அன்பிலும் இருக்கேன், அன்பு பெறுவதிலும் இருக்கேன். உன் பாதை, நீ செல்லும் பாதை நல்லதாக இருந்தால் உன் கூடவே நான் இருக்கேன்ட்டு கடவுள் வந்து அந்த மனுஷன்கிட்ட சொல்லி வழி அனுப்பிச்சு விடுறார். நம்மளும் அப்படி தான் கடவுளை வந்து தேடிக்கிட்டு இருக்கோம், கடவுள் எங்கேன்ட்டு. ஆனால் நம்மளை சுற்றி நிறைய கடவுள் இருக்காங்கன்றதை நம்ம வந்து மறந்துடுறோம். நம்ம வந்து பாசம் செலுத்த வேண்டியவங்க, உதவி செய்ய வேண்டியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு முழுமையான பாசமும் முழுமையான உதவி நம்ம வந்து செய்யும்போது நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து உண்மையான கடவுளை வந்து நிறைவாய் வந்து பார்க்க முடியும், ஆசீர்வாதமும் கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் ஷைன் பிடி.